Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு ஈக்விட்டி ஷேர் பார்க்கலாம், ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ். இந்த ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் இப்போது அதோட கரண்ட் லெவல்லேருந்து இன் ஃபர்தராக அது எப்படி மேலே போகுமா இல்லை கீழே வருமா அப்படின்றத பார்க்கலாம். இது லாங் டேர்முக்கு சூட்டபுளாக இல்லை ஷார்ட் டேர்முக்கு சூட்டபுளாக இல்லை ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாமா அப்படின்னு மூணு கேட்டகரியில் இந்த ஸ்டாக்ஸை பற்றி அதோட டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் பார்க்கலாம். இந்த ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் இதில் யார் யாரெல்லாம் இப்போ இருக்காங்க அப்படின்னு இன்வெஸ்டர்ஸ் யாரெல்லாம் கேட்டிங்கன்னா, ப்ரொமோட்டர்ஸ் கையில் ஒரு 21% இருக்குது. எஃப்ஐஎஸ் தான் ஹெவியாக வச்சுருக்காங்க, 58%க்கு மேலே வச்சுருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு ஒரு 6% வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு 1.5% வச்சுருக்காங்க. டிஐஸ் வந்து ஒரு 2.75% வச்சுருக்காங்க. அதர் இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு 11% வச்சுருக்காங்க. ஸோ இருக்கிற எல்லா தலையுமே உள்ளே இருக்குது இந்த ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸில். இப்போது ரீசெண்டாக மார்ச்லேருந்து இந்த ஜூலை வரையும் எஃப்ஐஎஸ் வந்து ஒரு 0.40% வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த இறங்கிக்கிட்டே இருக்குது. இப்போது இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணி பார்த்தா இதோட பிஇ ரேஷியோ ஒன்லி 15க்கு கீழே இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு 2.5 தான் இருக்குது. டிவிடெண்ட் வந்து 0.37% கொடுக்குறான். மற்றபடி ROE, ROCE, PEG ratio இது எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது இந்த ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் இந்த ஈக்விட்டி ஷேரில். ஃபண்டமெண்டல் ஓகே, ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது இது லாங் டேர்முக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றது தெரியுது. இந்த மாதிரி ஸ்டாக்ஸை தான் நம்ம லாங் டேர்முக்கு சூஸ் பண்ணணும். எல்லா க்ரிட்டீரியாவும் இதில் பக்காவாக இருக்குது. லாங் டேர்முக்கு பண்ணுறதுக்கான பொட்டென்ஷியலோடு இருக்குது இந்த ஸ்டாக்ஸு. என்ன ஒன்று, டிவிடெண்ட் தான் ரொம்ப கம்மியாக கொடுக்குறான், 0.37% தான் கொடுக்குறான். இதுதான் இதோட ஃபண்டமெண்டல். இதில் வந்து இப்போதைக்கு எஃப்ஐஸ் வந்து 0.425% செல் பண்ணியிருக்காங்க. அதனால் இது இறங்கியிருக்கு. சரி, இதோட சார்ட் டெக்னிக்கலை பார்க்கலாம். சார்ட்டை அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். சார்ட் அனலைஸ் பண்ணதில் இவன் ரீசெண்டாக இப்போ வந்த லோ வந்து 522 ரூபா. இதுதான் இந்த 1 இயர் லோ, 52 வீக் லோன்னு சொல்லுவாங்கள்ல, அது இப்போ வந்ததே அந்த லோ தான் 52 வீக் லோ. அதாவது அடிமாட்டு ரேட்டில் இருக்கான், பாதாளத்தில் இருக்கிறான். ஆர்எஸ்ஐயில் 34 இருக்குது. ஸோ இது இங்கிருந்து இறங்குனா கூட இந்த 520 ரூபாவை அகைன் டச் பண்ணால் கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
ஏன்னா இதில் இருக்கிற எஃப்ஐஸ் பொசிஷன் ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? அவங்க செல் பண்ணால் கூட இவ்வளோ இப்போ அவன் இருக்கிறது 523 லோ வந்திருக்கான், 540 தான் வந்திருக்கான். ஸோ இந்த பிட்வீன் ஸ்பேஸ்க்குள்ளே எஃப்ஐஸ் மறுபடியும் செல் பண்ண மாட்டாங்க. அவங்க மார்ச் மாதம் செல் பண்ண ஏரியா வந்து 600ல இருந்தது, 603ல இருந்தது. 603லேருந்து இப்போது 100 பாயிண்ட்டுக்கு கீழே செல் பண்ணி விட்டுருக்காங்க. இவன் மறுபடியும் ஒரு செல் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சு தான் செல் பண்ணுவாங்க. இது எஃப்ஐஎஸோட ரெகுலர் ஹேபிட். இருக்கிற ஸ்டாக்ஸை இறக்கிட்டேலாம் இருக்க மாட்டாங்க. இறக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு லாஸஸ் அவங்க லாஸஸ்லாம் வராது. ஏன்னா அவங்க அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கியிருப்பாங்க. அவங்க எங்கே செல் பண்ணாலும் அவங்களுக்கு ப்ராஃபிட் தான் வரும். ஆனால் ப்ராஃபிட்டை அதிகமாக ஏர்ன் பண்ணணுன்றது அவங்களோட எய்மு. அப்போது இந்த ஸ்டாக்ஸ் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மேலே அப் ட்ரெண்டுக்கு மேலே விடுவாங்க. ஏறட்டும், ஏறின ஒரு இடம் வரும்போது செல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கண்டிஷன்லேருந்து இந்த 5 ஸ்டார் பிஸ்னஸ் இருக்குது. இவன் இப்போ ட்ரேட் ஆகிறது வந்து 540. இதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 557 இருக்குது. இந்த 557 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட், அதாவது இங்கேருந்து ஒரு 17 பாயிண்ட்டு மேலே இருக்குது. இந்த 557ஐயும் உடைச்சானா பழையபடி பழைய ரேஞ்சு 603, இது அடுத்த ரெசிஸ்டண்ட். இந்த 557 உடச்சி ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தானா இது ஃபர்தராக மேலே போகும். எது வரையும் போகும்னா நான் சொன்ன மாதிரி 603 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஷேரை கம்மிங் மந்த் நாளைக்கு வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல உங்கள் நிதி ஆலோசகரை தொடர்பு கொள்ளணும். ரெண்டாவது செபியால் அங்கீகரிக்கப்பட்ட ரிசர்ச் அனலிஸ்ட் அவங்கள தொடர்பு கொள்ளணும். இந்த ஷேரை நான் வாங்க போகிறேன், உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்கணும். அவங்க எல்லாம் ஓகே சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அதை அனலைஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் ஷேர் வாங்கிறதுக்கு சூட்டபுளாக இருந்தால் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இவன் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இந்த 5 ஸ்டார் பிஸ்னஸில் நல்லா தான் இருக்குது. நீங்கள் இந்த ஆடியோவை எப்போ கேட்குறீங்களோ கேட்டதுக்கப்புறம் நீங்கள் போய் ஒரு வாட்டி இந்த ஷேரை பற்றி அதோட ஃபண்டமெண்டல் பாருங்கள், டெக்னிக்கல் சார்ட்டை செக் பண்ணுங்கள், அந்த ஆர்எஸ்ஐயும் செக் பண்ணுங்கள். செக் பண்ணி உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்தால் மொத்தமாக போய் வாங்கிடாதீங்க. இந்த இடத்துல ஒரு 50 ஷேர் வாங்கணும். 520, 500, 520லாம் மறுபடியும் வர்றது கஷ்டம்தான். ஏன்னா இப்போ தான் டவுன் தொட்டுட்டு மேலே போகிறான். ஸோ அகைன் நம்ம 520 வர்றது 500 வர்றதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். எப்படி ஆகும்னா, நான் சொன்ன ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா வரலாம். நம்ம லாங் டேர்ம் பண்ண போகிறோம். இல்லை எனக்கு இந்த பிட்வீன் ஒரு 20 பாயிண்ட்டே போதும் ஒரு வாரத்தில் அப்படின்னா அதை நீங்கள் ஷார்ட் டைமுக்காக கூட பண்ணிக்கலாம். பட் அதுவே ஆப்போசிட்டில் மாறிடுச்சுன்னா கஷ்டமாக போயிடும். அதனால் லாங் டேர்ம் தான் எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃபண்டமெண்டல் இவன் கம்மியாக தான் இருக்கான். எல்லாமே லாங் டேர்முக்கு ஏற்ற அந்த பொட்டன்ஷியல் இவன்கிட்ட இருக்குது. லாங் டேர்மில் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது. ஸோ இந்த ஷேரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸ் இந்த 5 ஸ்டார் பிஸ்னஸை பற்றி ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு, ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு இந்த உதவியை பண்ணணும். நன்றி, வணக்கம்.